காதல் கவிதைகள் 41. நான் மட்டும். மழைத்துளி போல மெல்ல குவியும் உன் எண்ணங்கள் காற்றின் இசை போல அருகே வந்து மனதில் என்னை சிதறடிக்கின்றன. மலரின் மணம் கூட உன்னிடம் சிரித்து பேசிக்கொண்டே நிற்கின்றன. என் எழுத்துக்கள் எல்லாம் உன் உருவமாய் மாறி கிடக்கின்றன. உன் கண்கள் சுண்டி என இழுக்கின்றன, செவ்விதழ்கள் தாண்டி என அழைக்கின்றன. நீயே முழுதாய் தட்டி என எழுப்புகிறாய். ஆனால் நான் மட்டும் வெட்டியாய் இன்னும் கவிதை எழுதி கொண்டே இருக்கிறேன். பாருங்க, உலகமே அதது அதது வேலையை வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கு. மயக்கிறது உன்னுடைய வேலை, நீ கூட உன்னுடைய வேலையை கரெக்டாக பார்க்குற. ஆனால் நான் மட்டும் உன்னைய காதலிக்கிற என்னுடைய வேலையை விட்டுட்டு வெட்டியாக உட்காந்து கவிதை எழுதிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதே மாதிரி கவிதை எழுதுனீங்க அல்லது இந்த கவிதையை படிச்சீங்க அப்படின்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.